Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்முடன் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நல சங்க நிறுவன தலைவர் பொன்னுசாமி அவர்கள் இணைந்துள்ளார். பால் உற்பத்தி தொடர்பான சில சர்ச்சைகளை பற்றி விளக்க வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ நாட்டினுடைய ஒட்டுமொத்த பால் உற்பத்தியில பின்தங்கிய மாநிலங்களோடு மட்டும்தான் வந்துட்டு தமிழ்நாடு போட்டி போடுவதா ஒரு குற்றச்சாட்டை நீங்க முன் வச்சிருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா சார்?
அதாவது நேற்றைய தினம் வந்து தமிழக அரசு சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க தமிழக முதலமைச்சர் சார் பேரில்.
ம்.
அதில் அவங்க சொல்லக்கூடியது ஒட்டுமொத்த பால் உற்பத்தியில் பத்து புள்ளி பத்து மில்லியன் டன் உற்பத்தி செஞ்சு இந்தியாவிலேயே நாலு புள்ளி ஐம்பத்தேழு சதவீதத்தோடு மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில் சரித்திர சாதனை படைச்சிருக்கு ஆவின் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ஆமா. ம்.
அந்த அறிக்கை வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க இந்த புள்ளி விவரம் எதுல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்ற தரவுகளை நம்ம ஆய்வு செஞ்ச போது தேசிய பால்வள வாரியம், அதாவது நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு, அதோடைய வெப்சைட்டில் தான் எடுத்திருக்காங்க.
ம். ஓகே.
அதோடைய வெப்சைட்டில் நம்ம பார்க்கும்போது ஒட்டுமொத்த இந்தியா மாநிலங்களுடைய கூட்டுறவு பால் நிறுவனங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய, அதாவது உற்பத்தின்னு சொல்லக்கூடாது, இதை கொள்முதல் தான் சொல்லணும்.
ம்.
உற்பத்தின்னு, ஆமாம், உற்பத்தின்னு சொல்றதே மிகப்பெரிய தவறு.
ஓகே.
ஏன்னா உற்பத்தின்றது மாடு வச்சு பால் கறந்தாதான் அது உற்பத்தி.
ம்.
இதை நம்ம பாலை வாங்கி விவசாயிகிட்டேருந்து வாங்கி அதை நம்ம ரீபேக் பண்ணி தான் ப்ராசஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ அதை வந்து மறு சுழற்சி அடிப்படையில் அவங்க பண்ணுறதுனால உற்பத்தின்னு சொல்ல முடியாது.
ஓகே.
இருந்தாலும் அரசு அவங்க சொன்னால் அதை உற்பத்தியின் அடிப்படையில் வச்சுக்கிட்டாலும் கூட ஒட்டுமொத்த மாநிலங்கள் பட்டியல் நம்ம எடுத்து பார்க்கும்போது முதல் பத்து இடங்கள்ல நம்ம தமிழ்நாடு வரல.
ம். ம். ஓகே.
அது ஒரு மிகுந்த வருத்தத்திற்குரிய விஷயம் மட்டும் இல்லை, உண்மையாக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலாகவும் இருந்தது. ஏன்னா பதினோராவது இடத்துல இருக்கு. மிகவும் பின்தங்கிய மாநிலங்களில்
ம்.
அதுல வந்து இது தமிழ்நாடு வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ குஜராத்துக்கு வந்து நாலாவது இடத்துல இருக்கு, யூபி ஃபர்ஸ்ட் இருக்கு. இந்த மாதிரி வட மாநிலங்கள் வந்து பால் உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து முன்னோக்கி போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆந்திரா அஞ்சாவது, அண்டை மாநிலமா ஆந்திரா அஞ்சாவது இடத்துல இருக்கு, கர்நாடகா வந்து ஏழு எட்டாவது இடத்துல இருக்கு.
ஓகே.
ஆனால் தமிழ்நாடு மிகவும் பின்தங்கிய பட்டியலில் இருக்கு.
ம்.
அது வந்து திராவிட மாடல் ஆட்சிகளை சரித்திர சாதனைன்னு சொல்றாங்க. அதை எப்படி சரித்திர சாதனை ஆக முடியும்? ஒருவேளை பின்தங்கிய மாநிலங்களோட போட்டி போடுறது தான் எந்த அரசுமே செய்யாத சாதனைகளை இவங்க செய்யறாங்கன்னு சொல்லி சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல எனக்கு.
இதுக்கு முன்னாடி எந்த இடத்துல இருந்தது சார்?
இதே கிட்டத்தட்ட பத்து இடங்களுக்குள்ள இருந்தது. ஆவினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு அந்த அளவுல தான் இருந்திருக்கிறாங்க பால் உற்பத்தி கொள்முதல் அளவில்.
ம்.
ஓகே
இப்போ வந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா படுபாதாளத்துக்கு போயிடுச்சு ஆவின் நிர்வாகம், படுபாதாளத்துக்கு போயிடுச்சு.
ஓகே
இது வந்து விளம்பர மாடல் அரசுன்னு எல்லாருமே விமர்சனம், எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே திமுக விளம்பர மாடல் அரசுன்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க. அந்த விமர்சன கூற்றை உண்மையாக்கக்கூடிய வகையில நேற்றைய அறிக்கை வந்து அதை உறுதிப்படுத்துது.
ம்
ஏன் அப்படின்னா, நாங்கள் தொடர்ந்து நிறைய விஷயங்களை ஆவின்ல பதினேழு ஆண்டு காலமாகவே, அது கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு ப ரெண்டாயிரத்தி இவங்க எட்டு அந்த ஆட்சி காலத்தில் திமுக ஆட்சி காலத்தில் இருந்த போதும் சரி, அதன் பிறகு வந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்த அதிமுக ஆட்சி காலத்திலும் சரி, ஆவின் நடைபெறக்கூடிய குறைகளை முறைகேடுகளை தொடர்ந்து சுட்டி காட்டிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓ
இப்போவும் திமுக ஆட்சியிலேயே அதை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆமா.
ஏன் அதை நம்ம செய் ஏன் அதை செய்யறோம்னா, இது பால் உற்பத்தியாளர்களுடைய கூட்டுறவு நிறுவனம்.
ஓகே ஓகே ம்
அரசுடைய பங்களிப்போட இருந்தாலும் கூட பால் உற்பத்தியாளர்களுடைய உழைப்பிலையும் பால் முகவர்கள் உழைப்பிலையும் செயல்படக்கூடிய வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு கூட்டுறவு பால் நிறுவனம். இதுல மக்களுடைய வரிப்பணமும் இருக்கு.
ம்
ஸோ இதுல மக்களுடைய வரிப்பணம் இருக்கா, நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு நிறுவனம் அழிந்து போவதை, முறைகேடுகள் நடப்பதை நம்மளால வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது.
ஓ கண்டிப்பா.
ஒவ்வொரு சாமானிய மக்களும் இது கேள்வி கேட்கணும் அப்படின்ற அடிப்படையில் இங்கே நடைபெறக்கூடிய உண்மையை வெளிச்சத்துக்கு வெளியுலகத்துக்கு கொண்டு வரணுன்றதுக்காக இதை வந்து நம்ம முதல்ல அரசு நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்துகிறோம், அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
ம் ஓகே
ஆனால் அவங்க எதையுமே கண்டுக்கிறதே இல்லை.
ஓகே ம்
உண்மையை மறைச்சு அரசுக்கு வந்து தவறான தகவலையே பால்வளத்துறை அதிகாரிகளும் ஆவின் அதிகாரிகளும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க கொண்டு போற தகவலை அரசு நம்புது, அரசு நிர்வாகம் நம்புது.
ம்
நம்பி அதை வச்சு அவங்க அறிக்கை வெளியிடுறாங்க.
ம்
அறிக்கை வெளியிட்டு இப்போ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா, இப்போ ஆவினுடைய நிர்வாக சீர்கேடுகள், இந்த பால் கொள்முதல் வரலாறு காணாத அளவில் சரிவடைஞ்சிருக்கிறது.
சரி. ம்
பால் மற்றும் பால் சார்ந்த உபபொருட்கள் தான் நெய், வெண்ணெய், பட் சீஸு இந்த மாதிரியான உபபொருட்கள் உற்பத்தி கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக முற்றிலுமாக முடங்கி போச்சு ஆவின்ல.
ஓகே.
எல்லா இடத்துலையுமே கிடை தாராளமாக கிடைக்குதுன்றாங்க. தமிழ்நாடு முழுக்க விரல் விட்டு எண்ணிடலாம். ஆவின் பால் பொருட்கள் கிடைக்கக்கூடிய கடைகளை, பாலகங்களை விரல் விட்டு எண்ணிடலாம்.
ம்
அப்படி தட்டுப்பாடா போய்கிட்டு இருக்கிறத மறைப்பதற்காக, ஆவின் நிர்வாக சீர்கேடுகளை மறைப்பதற்காகவும், ஆவின் பால் பொருட்கள் கிடைக்காமல் மக்கள் வந்து தனியாரை நோக்கி போவதை மறைப்பதற்காகவும், இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்காக விளம்பரம் செய்யக்கூடிய வகையில இது போன்ற தரவுகளை வந்து அதிகாரிகள் அரசு நிர்வாகத்துக்கு சொல்றாங்க, அரசு நிர்வாகம் முதல்வருக்கு சொல்றாங்க, முதல்வர் அதை நம்பி அப்படியே ஒரு அறிக்கையா வெளியிடுறாரு.
ஓகே. ம் இப்போ நாட்டிலேயே வந்துட்டு பால் உற்பத்தியில தமிழ்நாடு நான்கு புள்ளி ஐந்து ஏழு சதவீதம் பங்களிப்பை வழங்கிட்டு வரதாவும், வாடிக்கையாளர்களுக்கு பால் அட்டைகள் மூலம் குறைஞ்ச விலையில பால் விநியோகப்படுவதாகவும் அரசு தெரிவிச்சிருக்காங்க. இத பொய்ன்னு சொல்றீங்களா அப்ப நீங்க?
இல்லை, நாலு புள்ளி அஞ்சு ஏழு சதவீதம்ன்றது ஓகே, சதவீத அடிப்படையில் ஓகே.
ம் ஆ
மிகப்பெரிய ஒரு சமுத்திரத்துல கடல்ல போயிட்டு ஒரு சிறு துளி பெருங்காயத்தை கரைச்சா என்ன ஆகும்? அது வாசனை இருக்குமா? அது வாசனை இருக்காது இல்லையா?
ம் ஓகே.
அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட நூ இன்னைக்கு உலக அளவில் பால் உற்பத்தியில தன்னிறைவு அடைஞ்ச நாடா இந்தியா இருக்கு, முதல் இடத்துல இருக்கு.
ம்
அந்த முதல் இடத்துல இருக்கிற இந்தியாவில் நீங்க குறைந்தபட்சம் ஐந்து இடங்களுக்குள், முதல் ஐந்து இடங்களுக்குள் இருந்தா பெருமை. இல்ல ஒருவேளை ஐந்து இடத்துக்குள்ள வர முடியல, பத்து இடத்துக்குள்ள இருந்தீங்கன்னா கூட ஓரளவுக்கு நம்ம பெருமைப்பட்டுக்கலாம்.
ம்.
ஆனா பத்து இடத்தையும் தாண்டி பதினோராவது இடத்துல நீங்க வந்து நிக்கிறீங்க. ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடுற வீரர்கள்ட்ட முதல்ல போறவங்களுக்கு பரிசு கொடுப்பாங்களா, பதினோராவது வர்றவங்களுக்கு பரிசு கொடுப்பாங்களா? முதல்ல வர்றவங்களுக்கு தானே பரிசு கொடுப்பாங்க, பாராட்டு கிடைக்கும்.
ம்.
அதுவும் முதல் மூன்று இடங்கள்ல வர்றவங்களுக்கு தான் பாராட்டு. முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, ஆறுதல் பரிசுலாம் கிடையாது.
கண்டிப்பா. கிடையாது. ஓகே.
இங்க இங்க ஆறுதல் பரிசு கூட பெறக்கூடிய இடத்துல கூட ஆவின் இல்லையே. அப்புறம் எப்படி இதை பெருமையா நம்ம பெருமை சொல்ல முடியும்?
ம்.
இது இந்த குறைந்த விலையில மாதாந்திர அட்டை மூலமா பால் கொடுக்குறோன்றது அது ஒரு பெருமை தான். அது திமுக அரசு மட்டும் பண்ணலையே, கடந்த அதிமுக அரசும் பண்ணிக்கிட்டு தானே இருந்தது.
ம்.
இன்னும் சொல்ல போனா அதிமுக ஆட்சியில அட்டை மூலமா தட்டுப்பாடு இல்லாம பால் விநியோகம் செய்யப்பட்டது.
இப்ப தட்டுப்பாடு இருக்குங்களா?
ஆனா இப்ப அட்டையை கொடுக்க மாட்டேன்றாங்க, அட்டையில பாலே கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆரஞ்சு பால் வேணும்னு ஆரஞ்சு பால் வேணும்னா உங்களுக்கு மாதாந்திர அட்டையே கிடையாது.
சரி.
நீங்க ஆன்லைன்ல தான் போய் புக் பண்ணிக்கணும், ஆன்லைன்ல தான் வாங்கணும்.
ம்.
பச்சை பாக்கெட் கேட்டீங்கன்னா கார்டே கிடையாது, புது அட்டையே கிடையாது.
ம். ஓகே.
ஏற்கனவே வாங்கி வாங்கி கொண்டிருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு, பச்சை வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வயலட் கலர்ல வரக்கூடிய டிலைட் பால் தான் வாங்கணும்னு சொல்லி அதை நிர்பந்தம் பண்றாங்க.
ம். ம்.
ஆரஞ்சு பாக்கெட் கேட்கறவங்களுக்கு நீ ஆன்லைனில் போய் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் அவன் புக் பண்ண போனால் ஆயிரத்தி எட்டு கண்டிஷனு. அதுக்கு அட்டைக்கு பதினெட்டு ரூபா ஆன்லைன் பேமெண்ட் கட்டணும், ஆன்லைன் சர்வீஸ் சார்ஜின்னு சேவை கட்டணும்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
அப்போ நீங்கள் குறைந்த குறைந்த விலையில பால் கொடுக்குறோன்றது பெருமை கிடையாதுங்க.
ம்.
மக்கள் கேட்கக்கூடிய பாலை தட்டுப்பாடு இல்லாமல் கொடுக்குறீங்களா? மக்கள் விரும்பி கேட்கக்கூடிய பாலை தட்டுப்பாடு இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் கொடுக்குறீங்களா தான் அந்த சேவையில தான் ஒரு அரசு நிர்வாகத்துடைய பெருமையே அடங்கி இருக்கு. ஆனா இங்க அரசு நிர்வாகம் சீரழிஞ்சு கேட்கிற பாலை கொடுக்கறது இல்லை, கேட்கிற பொருளை கொடுக்கறது இல்லை, நான் கொடுக்கறதா நீ வாங்கணுன்றது எப்படி பெருமையாகும்?
ஓகே. ஓகே.
இது நீங்க குறைஞ்ச விலையில நீங்க பால் கொடுத்தா என்ன, கொடுக்கலான்னா என்ன? இன்னைக்கு இந்தியாவில் நாலு புள்ளி ஐம்பத்தி ஏழு விழுக்காடு, தமிழ்நாட்டுடைய பால் ஒட்டுமொத்த பால் உற்பத்தியில பதினாறு விழுக்காடுக்கு கீழே போயாச்சு, பதினஞ்சு விழுக்காடு கிட்டத்தட்ட வந்தாச்சு.
ம்.
இப்போ எண்பத்தஞ்சு விழுக்காடு தனியார் தானே பங்களிப்புல இருக்காங்க.
ஓகே. ம்.
இது ஒட்டுமொத்த பால் உற்பத்தியில தனியாரோடு ஒப்பிட்டோம்னா நாலு புள்ளி ஐம்பத்தேழு கூட வராது, புள்ளி சத அஞ்சு சதவீதம் கூட வருமா என்னன்னு தெரியல.
ம். ம்.
ஏன்னா அவங்க வெளியிட்டிருக்கிற என்டிடிவி வெளியிட்டிருக்கிறது மாநில அரசுகளுடைய கூட்டுறவு பால் நிறுவனங்களுடைய பால் கொள்முதல் அளவு தான் வெளியிட்டிருக்காங்க.
ஆமா.
ஒட்டுமொத்த தனியார் பால் நிறுவனங்களுடைய பால் கொள்முதல் அவங்க வெளியிட்டிருந்தாங்கன்னா அதோடைய புள்ளி விவரத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஆவின் ஐம்பதாவது இடத்துல இருக்குமோ இல்லை நூறாவது இடத்துல இருக்குமோன்னு தெரியாது.
ஒருவேளை அப்படி ஐம்பதாவது இடத்துல நூறாவது இடத்துல இருந்தா நாங்கள் பொன் விழா கொண்டாடுறோம், நூற்றாண்டு கொண்டாடுறோம் கொண்டாடுனா கூட இந்த திராவிட மாடல் அரசு கொண்டாடுறோம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இப்போ ஆவின் நிர்வாகம் மீதும் இந்த திமுக அரசு மீதும் தொடர்ந்து நீங்க குற்றம் சாட்டிட்டு வர்றதாகவும், திமுக எதிர்ப்பு மனநிலையில நீங்க இருப்பதாலேயே இதை செய்வதாகவும் வந்துட்டு திமுகவினர் உங்களை சமூக வலைதளங்கள்ல சாடிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது எதிர்கட்சியா இருக்கும்போது எதிர்கட்சிகள் வந்து எங்களை அரவணைப்பதும், ஆளுங்கட்சியா இருக்கும்போது எங்களை வந்து எதிரிகளா பார்ப்பதும் இந்த அரசியல் கட்சிகளுக்கு ஒன்றும் புரியுதில்லை.
ம்.
ஏன்னா கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில நாங்கள் தொடர்ந்து ஆவின் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டிய போது இப்போதைய முதல்வர் அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது மூன்று முறை நாங்கள் அவர்களை அறிவாலயத்தில் நேரில் சந்தித்து அதற்கான தரவுகளை கொடுத்துருக்குறோம்.
ம். ம்.
அந்த தரவுகள் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்திலே பேசியிருக்காரு.
ம்.
அதற்கான காணொலிகள்லாம் என்கிட்ட இருக்கு. இந்த மாதிரி தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க.
ம்.
இதற்கு அப்போதைய முதல்வர் எடப்பாடி அவர்கள் பழனிசாமி அவர்களும் பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்களும் என்ன பதில் எதுவும் பதில் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னவர் இன்னைக்கு திமுக என்கின்ற ஒரு அரசியல் கட்சி மீதோ தமிழ்நாடு அரசு மீதோ எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது.
ம். ஓகே.
நல்லது செய்யும் போது வரவே ஆமாம் வரவேற்கும் போது பாராட்டுறோம், தவறு செய்யும் போது சுட்டி காட்டுறோம்.
மக்களுக்காக
இதே முதல் கையெழுத்தாக மூன்று ரூபா கொள்முதல் விலை விற்பனை விலையை குறைச்ச போது வரவேற்கிற முதல் முதல் அமைப்பு நாங்கள் தான்.
ம். Okay, okay sir.
ஆனால் அதனால ஆவினுக்கு இழப்பு அதனால ஆவினுக்கு இழப்பு ஏற்படும் தெரிஞ்சும் நாங்கள் வரவேற்றோம்.
இப்போ ம்.
காரணம், மக்களுக்கு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு அது பலன் அளிக்கும் அந்த மூன்று ரூபா அப்படின்றது.
ம். சரி.
மாதத்துக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் வரைக்கும் லாஸ் ஆகுதும் போது ஆண்டுக்கு கணக்கு போட்டீங்கன்னா இன்னைக்கு ஆவின் நிர்வாகம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே இழப்புல போய்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த ரெண்டாயிரம் கோடி இழப்பு அதிமுக ஆட்சியில இருந்தது இல்லை, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மூன்றாண்டு காலத்துல இழ இழப்பு.
ஓகே. ம்.
இன்னைக்கு ஊர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கிட்டத்தட்ட இப்போ கணக்கு போட்டு ரெண்டாயிரம் கோடி கிட்டத்தட்ட வந்தாச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கோடி. Okay, okay, okay.
Aavin ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, அரசு அறிவித்த அகவிலைப்படி உயர்வு கொடுக்க முடியல.
ம்.
அதிமுக ஆட்சியில் அந்த கொரோனா கால சிறப்பு நிவாரணம் ஊதியம் சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ம்.
அந்த ஊதியம் இன்னும் பல ஒன்றியங்கள்ல ஆவின் நிர்வாகத்தில் கொடுக்க முடியாது கொடுக்காம அப்படி நிலுவையில் வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ இதெல்லாம் நம்ம சுட்டி காட்டணும் அப்படின்னா அரசு அந்த திமுக சமூக வலைதளங்கள் இருக்கக்கூடியவங்க வந்து எங்களை வந்து வசப்படுறாங்க.
ம்.
நாங்கள் நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் அரசு ஆவினை வந்து மேம்படுத்துங்க, கட்டமைப்பை வந்து டெவலப் பண்ணுங்க, நாங்கள் வரவேற்க தயாராக இருக்கோம்.
ம்.
நீங்கள் எல்லாமே பண்ணிட்டு நீங்கள் நாங்கள் குறை சொல்கிறோம்னு சொன்னீங்கன்னா அதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதற்கு நாங்கள் தலைவணங்க நாங்கள் தயாராக இருக்கோம்.
ம். Okay sir. இப்ப நீங்க சொல்ற மாதிரி திமுக அரசு அமைஞ்ச பிறகு இந்த முப்பத்தேழு மாசங்கள்ல வந்துட்டு ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி இழப்பை சந்திச்சு மூழ்கும் நிறுவனமா ஆவின் மாறி இருப்பதா நீங்க குற்றம் சாட்டுறீங்க. இந்த ஆவின் நிர்வாகத்துல வந்துட்டு ஏற்கனவே பல்வேறு குளறுபடிகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டது.
ஆமாம்
இப்ப ஊழியர்களுக்கு முறையா அகவிலைப்படி கூட வழங்கப்படாம இருக்குங்கிறப்போ ஆவின் நிறுவனம் நாட்டின் பிற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமா இருப்பதா அரசு தரப்பு சொல்றாங்க.
ஆமாம்.
இது சரிதானா?
அதைத்தான் நான் முதலே சொல்லிட்டேன். எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய விளம்பர மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு விளம்பர மாடலாக மாறிக்கொண்டிருக்கு எதிர்கட்சிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை மெய்ப்பிக்கக்கூடிய வகையில நேற்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய அந்த அறிக்கை வந்து சுட்டி காட்டுது.
ஓகே.
அதுக்கு உதாரணமாகவும் இருக்கு அந்த அறிக்கை. ஏன்னா நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டோட அந்த தரவுகளை நான் ஓப்பனாகவே பொதுவெளியிலே வெளியிட்டிருக்கேன்.
ம்.
பதினோராவது இடத்துல தான் ஆவின் இருக்கு. ஒட்டுமொத்த பால் உற்பத்தின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனியார் பால் உற்பத்தியை நம்ம கணக்கில் எடுக்கணும். ஆனால் தனியார் பால் உற்பத்தி கணக்கில் எடுக்காத போதே நாலு புள்ளி ஐம்பத்தி ஏழு விழுக்காடு தான்.
ம்.
நான் ஒட்டுமொத்த பால் உற்பத்தி கணக்கு எடுத்தோம்னா ஐம்பதாவது இடமோ நூறாவது இடமோ தெரியாது ஆவினுக்கு. அப்போ இதெல்லாம் பெருமை கிடையாது.
ம்.
அதிமுக ஆட்சியில கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல கூ கிராம அளவிலான கூட்டுறவு சங்கங்கள் இருந்துச்சு.
ம்.
அதுல கிட்டத்தட்ட நாலரை லட்சம் பால் உற்பத்தியாளருக்கு மேல பால் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
நாளொன்றுக்கு முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தி ஆறு லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் ஆகிக்கிட்டு இருந்தது.
ம்.
அடுத்து வந்து திமுக அரசு, நீங்க அதை டெவலப் பண்ண வேண்டாம், விரிவுபடுத்த வேண்டாம், குறைந்தபட்சம் அதை அழிக்காமலாவது காப்பாற்றிருக்கணும்ல,
ஓகே.
அது குறையாமலாவது காப்பாற்றிருக்கணும்ல.
ம்.
ஆனா இன்று இருக்கிறது ஒன்பதாயிரத்தி எட்நூறு கிராம அளவிலான கூட்டுறவு சங்கங்கள் தான் இருக்கு. மூவாயிரம் கூட்டுறவு சங்கங்கள் எங்க போச்சுன்னே தெரியல.
ம்.
கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பால் மொத்த குளிர்விப்பு நிலையங்கள், குளிரூட்டும் நிலையங்கள் மூடப்பட்டாச்சு. நாலு லட்சம் பால் உற்பத்தியாளர்கள்ல இன்னைக்கு பால் கொடுக்கறது கிட்டத்தட்ட மூணே முக்கால் லட்சம் பேர் தான் கொடுக்குறாங்க.
ஓகே.
எழுபத்தஞ்சாயிரம் பேர் எங்க பால் கொடுக்க போயிட்டு தனியார் நோக்கி போயிட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தாறு லட்சம் லிட்டர் பாலாக கொள்முதல் ஆகிக்கிட்டு இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தது.
ம்.
இப்போ இருபத்தி அஞ்சுக்கு வந்து இப்போதான் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு லட்சம் வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
ஆனால் இவங்க சொல்றது முப்பத்தி அஞ்சு முப்பத்தி நாலு லட்சம் லிட்டர் கொள்முதல் பண்ணுறோன்றாங்க.
ஓ.
முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். ஆனால் மிகப்பெரிய அளவில் டைனோசரை ஒரு சின்ன தட்டு சாப்பாட்டில் மூடி மறைக்கிற செயலை யார் செய்கிறாங்கன்னா அது தற்போதைய திமுக அரசு செய்யுது. அது திமுக அரசு செய்யுதா இல்லை அதிகாரிகள் இவங்க அரச அவப்பேர் வர்றதுக்கோ இல்லாததுக்கோ ஒன்று இவங்க அரசு நிர்வாகத்தை பயன்படுத்திக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் அப்படி நாங்கள் அந்த நடக்கக்கூடிய த விஷயங்களை மனோ தங்கராஜ் அவர்களை மூன்று முறை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறோம்.
ம். ம்.
முதல்வர் சந்திக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட முறை நாங்கள் அனுமதி கேட்டிருக்கோம். ஏன் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது எங்களை பல முறை சந்தித்து பேசியிருக்காருல்ல, ஏன் இப்போ ஒரு தடவை கூட எங்களை சந்தித்து பேசுறதுக்கு எங்களை ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க?
ஓகே. ம்.
அப்போ ச சந்திச்சு பேசி என்ன நடக்குதுன்னு கேட்கணும். நாங்கள் உண்மை கள நிலவரத்தை நாங்கள் கொடுக்குறோம், சொல்கிறோம், நடவடிக்கை எடுங்க.
ம்.
நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நாங்கள் ஏன் பொது வழியில் வந்து குற்றச்சாட்டு முன்வைக்க போகிறோம்? இப்போ ஆவின் நிர்வாக ஆவின் நிர்வாக இயக்குநர்கிட்ட சொல்கிறோம், ஐயா நீங்கள் சொல்கிற தரவுகள் தவறு, உங்களுடைய புள்ளி விவரங்களே இந்த இருக்குது, நீங்கள் சொல்கிற ஒரு புள்ளி விவரம் ஒன்றா இருக்குது, ஆவினுடைய உண்மையான புள்ளி விவரம் இதான் இருக்குது அப்படின்னு.
கண்டிப்பா. ம்.
அதே மாதிரி அமைச்சர்கிட்டையும் சொல்கிறோம், அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, குளறுபடிகளை, ஊழல் முறைகேடுகளை சுட்டி காமிச்சு இவங்க நடவடிக்கை எடுங்கன்றோம். ஆனால் எதுவுமே நடவடிக்கை எடுக்காம ஊழல் முறைகேடு செய்யக்கூடிய அதிகாரிகளை எல்லாரையுமே பக்கத்தில் கூப்பிட்டு வச்சுக்கிறார் அமைச்சர்.
ம். ம்.
அப்புறம் எப்படி ஆவின் நிர்வாகம் வந்து சீர்படும்? பால் விநியோகம் எப்படி தங்கு தடை இல்லாமல் இருக்கும்? நாங்கள் டெய்லி பால் முகவர்கள் வந்து செத்து செத்து சுண்ணாம்பாகிட்டு இருக்காங்க பால் விநியோகம் செய்யறதுக்கு. பால் காலையில் ரெண்டரை மணிக்கு எங்களுக்கு டெய்லி பால் விநியோகம் ஆகிக்கிட்டு கொண்டு இருந்தது.
ம் ம்
இன்னைக்கு காலையில் பத்து மணி பதினோரு மணிக்கு வருது.
ஆமா,
பத்து மணி பதினோரு மணிக்கு வந்தால் நாங்கள் பொதுமக்களுக்கு எப்படி நாங்கள் பால் கொடுக்க முடியும்? அப்போ ஆவின் வர தண்ணி பொதுமக்கள் பால் சாப்பிடாம வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க.
புரியுது.
ஆவின் வர தண்ணியும் அவன் தனியார் வாங்கிட்டு போய் தனியார் பாலை வாங்கி பயன்படுத்திட்டு போயிடுவாங்க, டீ காஃபி போட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா.
அப்போ இப்போ நாங்கள் கொள்முதல் பண்ணி வைக்கக்கூடிய பாலை விற்பனை செய்ய முடியாமல் அதை பதப்படுத்த முடியாமல் பால் முகவர்கள் மிகப்பெரிய அளவில் பொருளாதார இழப்பை நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி,
இதெல்லாம் அரசு நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்துகிறோம், மின்னஞ்சல் வாயிலாக அனுப்புகிறோம், கடிதம் அனுப்புகிறோம். எதுக்குமே ரெஸ்பான்ஸ் இல்லை, எதுக்குமே நடவடிக்கை இல்லை. அப்போ வேறு வழி இல்லாமல் உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் மூலமாக சமூக வலைதளங்கள் வாயிலாக இந்த பிரச்சனையை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு வரோம். இதில் எந்த விதமான எந்த விதமான சுய விளம்பரமோ காழ்ப்புணர்ச்சி எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா சார்.
ஏன்னா காழ்ப்புணர்ச்சி அப்போ பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் நாங்கள் அதிமுக ஆட்சிக்கு எதிராக ஆட்சி ஆட்சிக்கு எதிரான்னு சொல்ல முடியாது, ஆவின் நடைபெறக்கூடிய ஊழல் முறைகளை சுட்டி காட்டிக்கிட்டு இருந்தோம். அப்போ திமுக வந்து எங்களை வந்து தோள் மேலே கை போட்டுட்டு அரவணைச்சிக்கிட்டாங்கல்ல. அப்போ எதிர்க்கு எதிராக இருந்தால் இப்போ நாங்கள் அதிமுகவுக்கு எதிராக பேசணும்னா நீங்கள் அப்போ தோள் மேலே கை போட்டுப்பாங்களா?
ம்
அப்போ ஆவின் எப்படி அழிஞ்சு போனால் பரவாயில்ல, நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா எங்களால்?
இல்ல, கண்டிப்பா இது முதலமைச்சர் காதுக்கு போகும் இந்த விஷயம். ஏன்னா வந்துட்டு இந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்றப்ப அவரே வந்துட்டு முன் வந்துதான் இதை செய்ய போறாரு. இப்ப இந்த பிரச்சனை ஒரு புறம் இருக்கு. அதே போல இந்த மாதவரம் பால் பண்ணையில ஒப்பந்த தொழிலாளர்கள் பிரச்சனை தொடர்கதையா இருந்துட்டு வருது. இதன் மீதும் வந்துட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு நீங்க கோரிக்கை வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம்
பிரதான எதிர்கட்சியா அதிமுகவும் கோரிக்கை வச்சது.
ஆமாம்.
ஆவின் நிர்வாகத்தினுடைய இந்த மெத்தன போக்குக்கு யார் காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ம் ஆவின் நிர்வாகம் மெத்தன போக்கு காரணம் என்னன்னா, நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல யாருங்க இருக்கா? பால்வளத்துறை அமைச்சர் தானே இருக்காரு.
ம். ஆமா.
பால்வளத்துறை அமைச்சர் கடுமையான நடவடிக்கை எடுத்தாருன்னா, இல்லை அவருக்கு கீழே இருக்கக்கூடிய பால்வளத்துறை செயலாளர் அவங்க கடுமையான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, இவ்வளோ இஷ்யூ டெய்லி மீடியாவில் வந்துக்கிட்டு இருக்கு, சமூக வலைதளங்களில் வந்துக்கிட்டு இருக்கு, பால் விநியோகம் மக்களுக்கு போய் சேரலைன்றாங்க அப்படின்றத கலாய்வு நிறைய பால் பண்ணைக்கு வரணும்ல.
ம்.
இப்போ நாங்கள் பா மாதவரம் பால் பண்ணையில் பால் வரலன்னு சொல்கிறோம்ல, இவர் ஏசி அறையில் உட்காந்துட்டு குளிர்சாதன அறையில் உட்காந்துக்கிட்டு இல்லை பொன்னுசாமி வந்து பொய்யான தகவலை சொல்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாருல அமைச்சர்.
ம்.
களத்துக்கு வந்து மக்கள்கிட்ட போய் பார்க்கணும், பால் வந்துச்சு அன்னைக்கு வரட்டும், நாங்கள் தெரு தெருவா நாங்கள் கூட்டு போகிறோம், மக்கள்கிட்ட கூட்டு போகிறோம், வரட்டும் அமைச்சர் வந்து பார்க்கணும் இல்லையா?
ஓகே.
பால் வரலன்றது மக்கள் வந்த களத்துக்கு வந்தால் தானே தெரியும். ஜால்ரா போடுற அதிகாரிகள் சொல்கிறத நம்புனாங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா குழந்தை தொழிலாளர்கள் பிரச்சனை, மனோ தங்கராஜ் அவர்கள் அமைச்சர் பொறுப்பேற்ற போது மா அம்பத்தூர் பா பால் பொருட்கள் பண்ணையில் பிரச்சனை இருந்தது.
ம்.
அப்போவே நாங்கள் அதை சொன்னோம், சிசிடிவி காட்சிகள்லாம் நீங்கள் ஆய்வு செய்யுங்க. ஒரு ஒப்பந்ததாரர்கள் ஒப்பந்தம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆவின் நிர்வாகம் கொடுக்கக்கூடிய சம்பளத்தை ஊழியர்களுக்கு குறைந்த அளவில் கொடுத்து அதிக லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க ஒப்பந்ததாரர்கள்.
ஓகே.
அதனால் வடமாநில தொழிலாளர்களையும் குழந்தை தொழிலாளர்களையும் பணிக்கு அமர்த்துறாங்க, குறைந்த சம்பளம் கொடுத்து அதிக.
ம்.
ஏன்னா வரக்கூடிய இந்த ஒப்பந்ததாரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அதிகாரிகள்லேருந்து அமைச்சர்கள் வரைக்கும் பணம் கொடுக்கறதுல அந்த ஒப்பந்தத்தை எடுப்பதற்கான பண்ட பரிமாற்றம் பண்றதுல இருக்கிறதுனால அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை பண்றாங்க. இதை தடுக்க வேண்டிய பால் பண்ணை அதிகாரிகள் வந்து பணத்தை வாங்கிட்டு கண்டுக்காம இருக்காங்க.
ம்.
ஸோ இது விஷயம் தெரிஞ்சுதான், அது கூட தொழில் போட்டி காரணமா ஒரு ஒப்பந்த மாதவரம் பால் பண்ணையில ஏற்கனவே இருந்த ஒப்பந்ததாரருக்கு மாற்றாக இன்னொரு கூடுதலாக ஒரு ஒப்பந்ததாரர் போடுறாங்க. அவர் வடமாநில தொழிலாளர்களை ஒரு ஐம்பது குழந்தை தொழிலாளர்கள் உள்ள கொண்டு வர்றாரு.
ம்.
இந்த விஷயத்தை போட்டி ஒப்பந்ததாரர் ஆவின் விஜிலன்ஸ் அதிகாரிகளுக்கு புகாரா போட்டு கொடுத்துட்றாங்க. அந்த அடிப்படையில் ஆவின் விஜிலன்ஸ் அதிகாரிகள் திடீர்னு ஆய்வு செஞ்சு அந்த ஐம்பது குழந்தை தொழிலாளர்களையும் கூட்டிட்டு போயிடுறாங்க.
ம்.
ஸோ அங்கே பணி செய்ய ஆள் இல்லாததுனால பேக்கிங் பண்ணுறதுல இருந்து இந்த பால் டப்பில் அடுக்கி ஏற்றுற வரைக்கும் ஆட்கள் இல்லாமல் பணிகள் பாதிக்கப்படுது.
Okay sir.
கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக பால் விநியோகம் கடுமையாக முடங்கி போச்சு மாதவரம் பால் பண்ணையில்.
ம்.
என்ன பண்ணார் அமைச்சர்?
ஓகே.
எங்கே வந்தார்? அவர் எங்கேயோ உட்காந்துட்டு ட்வீட் போடுறதுல, பாஜக எதிர்ப்பு நிலையில ட்வீட் போடுறதுல மட்டும்தான் மோடி அவர்களுக்கும் பாஜகவுக்கும் பதில் சொல்றதுல மட்டும்தான் கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தார் தவிர ஆவின் நிர்வாகத்தை வளர்த்தெடுக்கிற எந்த விதமான சிந்தனையும் அவருக்கு இல்லவே இல்லை. அப்போ அமைச்சர் வந்து இப்படி இருந்தாருன்னா ஆவின் அதிகாரிகள் வந்து என்ன பண்ணுவாங்க? அமைச்சரை கண்டுக்கல, நம்ம நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்போம், அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதனால யாருக்கு கெட்ட பேர்? அரசுக்கு தான் கெட்ட பேர்.
புரியுது சார், உங்கள் ஆதங்கம் புரியுது. மக்களுக்காக நீங்க வந்துட்டு அந்த விஷயங்கள் எல்லாம் முன்வைக்கிறது வந்துட்டு கண்டிப்பா முதலமைச்சர் பார்வைக்கு போகணும்ன்றதுதான் எங்களோட ஆசையும். Idam Valam நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை கொடுத்தமைக்கும் இந்த பால் உற்பத்தி தொடர்பான நம் சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுத்தமைக்கும் மிக்க நன்றி சார்.
Idam Valam மூலமா முதல்வருடைய கவனத்துக்கு சென்று இந்த ஆவின் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைத்தால் மிகுந்த சந்தோஷப்படுவோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் திரும்ப திரும்ப பல்வேறு இடங்களை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு ஆட்சி செய்வது திமுகவா அதிமுகவா என்பது எங்களுக்கு முக்கியமல்ல. ஏன்னா நாங்கள் வந்து எந்த அரசியல் கட்சியும் சார்பு இல்லாதவங்க.
ம்.
முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவையை குறித்த நேரத்தில் ப அளிக்கணும்.
ஓகே,
பால் உற்பத்தியாளர்கிட்ட கொள்முதலும் தங்கு தடை இல்லாமல் செய்யணுன்றது மட்டும் தான் எங்களுடைய நோக்கம் எல்லாமே. அதை அரசு நிர்வாகமான ஆவின் சரியாக செஞ்சதுன்னா அதை பாராட்டக்கூடிய முதல் அமைப்பாக, வரவேற்கக்கூடிய முதல் அமைப்பாக எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.